ஒரே மேடையில வெவ்வேறு கருத்துக்களை பேசி சர்ச்சையில சிக்கியிருக்காங்க நடிகரான சிவகார்த்திகேயனும் இயக்குனர் மிஷ்கினும். அண்ட் அதே மாதிரி யாரும் யாரையும் ஏமாத்தல, நடந்தது இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சீரியல் நடிகரான சதீஷ். இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். நடிகை சீதா பார்த்திபனோட 10 வருஷம் வாழ்ந்த நிலையில ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. இதையடுத்து சீரியல் நடிகரான சதீஷ் சீதா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சமீபத்துல இதை பத்தி பேசிருக்கக்கூடிய சீரியல் நடிகரான சதீஷ், நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பார்த்திபன் கிட்ட இருந்து அவங்கள பிரிச்சேன் அப்படின்லாம் வதந்திகள் வந்துச்சு. ஆனா அது உண்மை கிடையாது. பார்த்திபனும் சீதாவும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான், அவங்களுக்கு ப்ராப்பரா விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா தான் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி என்னோட மனைவி என்னை விட்டு போனதுக்கு அப்புறமா தான் நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இது எங்க கூட வேலை பார்த்த எல்லாருக்குமே தெரியும். சீதாவை ஏமாத்திட்டேன், பொருளாதார ரீதியா ஏமாத்திட்டேன் அப்படிலாம் செய்திகள் வந்தப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த உலகம் ஆதாரம் இல்லாம என்ன வேணாலும் பேசும். ஒரு செய்தியை பரபரப்பாக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனா எதுவுமே உண்மை கிடையாது. இப்பவும் நானும் சீதாவும் நல்ல நண்பர்களா தான் இருந்துட்டு இருக்கோம். என் வீட்டுல ஏதாவது விசேஷம்னா அவங்க வருவாங்க. அதே நட்போட தான் இப்பவும் நாங்க இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சதீஷ். இது ஒரு பக்கம் இருக்க, sivakarthikeyan இப்போ நடிகரா மட்டும் இல்லாம தயாரிப்பாளராகவும் ஜொலிச்சிட்டு இருக்காரு. இப்ப அவர் சூரிய வச்சு கொட்டிக்காலி படத்தை தயாரிச்சிருக்காரு. அந்த படத்தை கூழாங்கல் படத்தை டைரக்ட் பண்ணி பெரும் கவனத்தை ஈர்த்து PS Vinothraj இயக்கியிருக்காரு. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சமீபத்துல தான் சென்னையில நடந்துச்சு. அதுல sivakarthikeyan பேசின ஒரு விஷயம் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி அவர் அதுல என்ன பேசினார்னா, யாரையும் கண்டுபிடிச்சு இவங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், நான் தான் இவங்களை ரெடி பண்ணேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் தான் அந்த வாழ்க்கையை கொடுத்தேன்னு சொல்லி சொல்லியே என்னை அப்படியே பழக்கிட்டாங்க. நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. இதோ என்னுடைய நண்பர் இவர் தான் அப்படின்னு அறிமுகம் செய்வோம் இல்லையா, அப்படித்தான் இதை நான் செஞ்சிருக்கேன். இந்த இடத்துல இந்த நடிகர் நல்லா செய்யணும் அப்படிங்கறத மட்டும்தான் நான் விரும்புறேன். மத்தபடி நான் எதுவும் நினைக்கல அப்படின்னு சொல்லிருக்கக்கூடிய சிவகார்த்திகேயனுடைய இந்த பேச்சை கேட்ட ரசிகர்கள் dhanush தான் மறைமுகமா தாக்கி பேசியிருக்காரா சிவா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சிவாவுடைய இந்த பேச்சின் மூலமா அவருக்கும் dhanushக்கும் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிலரோ dhanush சொல்லல, அவர் வேலை செஞ்ச ஒரு டெலிவிஷனை பத்தி தான் அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னும் சில பேர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. sivakarthikeyan அமரன் அப்படிங்கிற படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படம் அக்டோபர் 31ஆம் தேதி திரையரங்குகள்ல வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதே மேடையில பேசிருக்கக்கூடிய டைரக்டரான மிஷ்கின், PS Vinothraj என்ன செருப்பாலேயே அடிச்சிட்டான். கொட்டுக்காளி படத்தை பார்த்த தாக்கத்துல இருந்து நான் இன்னும் வெளியில வரல. கூழாங்கல் படத்தை பண்ணிட்டேன், அடுத்ததா கொட்டுக்காளி பண்றேன் அப்படின்னு வினோத்ராஜ் சொல்லும் போது மியூசிக் டைரக்டர் யாருன்னு கேட்டேன். யாரும் இல்ல அப்படின்னு சொன்னா. என்ன டேஷ் மாதிரி பேசுற அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்போ கொட்டுக்காளி படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு வினோத் என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது. இளையராஜா கால்ல விழுந்து முத்தமிட்டிருக்கேன். அவருக்கு அப்புறமா வினோத்துடைய காலில் விழுந்து முத்தமிட நான் தயாரா இருக்கேன். இந்த படத்தை ப்ரொமோட் செய்ய நிர்வாணமா டான்ஸ் ஆட சொன்னா கூட நான் ரெடி தான். ஆனா நான் நிர்வாணமா அண்ணா யார் பார்க்க ரெடி அப்படின்னு அரங்கத்தையே சிரிப்பலையில ஆழ்த்தினாலும் ஒரு மேடை நாகரிகம் தெரியாம பேசிட்டாரா மிஷ்கின் அப்படின்னு இவருடைய பேச்சுகள் எல்லாமே சர்ச்சையை கிளப்பிருக்கு. அதே மாதிரி சிவானால இந்த மாதிரி ஒரு படத்துல நடிக்க முடியாது, அதனாலேயே இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. sivakarthikeyan க்கு இப்பதான் 3வது குழந்தை பிறந்திருக்கு, இந்த படம் அவருக்கு இன்னொரு குழந்தையா இருக்கும் அப்படின்னு sivakarthikeyan ஐ பாராட்டி பேசியிருக்காரு மிஷ்கின். கூடவே இந்த படத்தினுடைய ஹீரோவான சூரியையும் மனசார பாராட்டியிருக்காரு.